Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, WrestleMania so கிட்ட நெருங்கிடுச்சு. ஸோ இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமே இருக்கிற இந்த நேரத்தில் ஸோ wrestlemania thirty five பத்தி கடைசி மினிட்ல, லாஸ்ட் மினிட்ல வந்திருக்க ஸோ ஒரு முக்கியமான அஞ்சு ரூமர்ஸை பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் wrestlemania thirty ஃபைவ்ல ஒரு அஞ்சு முக்கியமான rumors கடைசி மினிட்ல இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த rumors என்ன அப்படின்றத பத்தி நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்க பார்க்க முடியும்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ wrestlemania thirty ஃபைவ்ல ஒரு அஞ்சு rumors போய்கிட்டு இருக்கு. அஞ்சாவது இடத்துல என்ன rumors இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜான்சினா wrestlemania thirty ஃபைவ்க்கு வர போறது. ஸோ அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் ஆகலனாலும் மேக்ஸிமம் வருவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்கு wrestlemania thirty ஃபைவ்ல மேட்ச் இருக்கு அப்படின்ற மாதிரி கர்ட் ஆங்கிளும் சொல்லிட்டாரு. ஸோ அப்படி ஜான்சினா wrestlemania thirty five வந்தா ஸோ அவருக்கு என்ன மேட்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு அஞ்சு மேட்ச் ரூமரா போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஜான்சினா wrestlemania thirty five வந்து ஸோ அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு ஓப்பன் சேலஞ்ச் விடுவாரு. அப்படி ஓப்பன் சேலஞ்ச் விடும்போது அந்த இடத்துல லாஸ் சாலுவன் ஸோ அவரு டெபியூ பண்ணி ஸோ ஜான்சினாக்கும் லாஸ் சாலுவனுக்கும் wrestlemania thirty ஃபைவ்ல ஒரு மேட்ச் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு rumors போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா எலாயஸ் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வாசிக்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஜான்சினாவை பத்தி அவர் பேசுவாரு. அப்போ ஜான்சினா ரிட்டர்ன் ஆகி ஜான்சினா வர்சஸ் எலாயஸ்க்கு ஒரு கான்ட்ரவர்ஷல் வந்து அந்த இடத்துல ஜான்சினா வர்சஸ் எலாயஸ்க்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா சமோவா ஜோக்கும் ரேமோ ஸ்டுடியோக்கும் ஒரு யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போது. அந்த மேட்ச்ல ரேமோ ஸ்டுடியோ வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ரேமோ ஸ்டுடியோக்கு ஆங்கிள் இன்ஜுரி இருக்கிறதுனால ஸோ அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஒருவேளை ரேமோ ஸ்டுடியோ வரலனா சமோவா ஜோ அவரோட யூஎஸ் சாம்பியனை ஓப்பன் சேலஞ்ச் விடுவாரு. அப்படி ஓப்பன் சேலஞ்ச் விடும்போது ஜான்சினா ரிட்டர்ன் கொடுத்து ஜான்சினா வர்சஸ் சமோவா ஜோக்கு யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு rumors இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கர்ட் ஆங்கிளோட ஃபேர்வெல் மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பேரன் கார்பன் இருக்காரு. ஸோ அதனால பேரன் கார்பனுக்கு பதிலாக லாஸ்ட் மினிட்ல ஜான்சினாவை அந்த மேட்ச்ல ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு rumors போய்கிட்டு இருக்கு. கடைசியா ஒரு பெரிய ரூமர் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒருவேளை the Undertaker wrestlemania thirty ஃபைவ்க்கு வந்தார்னா the Undertaker versus ஜான்சினாக்கு wrestlemania thirty ஃபைவ்ல ஒரு மேட்ச் நடக்கலாம். ஸோ ஒரு சஸ்பென்ஸா யாருமே எதிர்பார்க்காத விதமா ஸோ போன வருஷத்தோட ரீமேட்ச் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஜான்சினாவோட மேட்ச் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மேட்ச் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினா வர்சஸ் லாஸ் சாலுவன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினா வர்சஸ் எலாயஸ், அதுக்கு அடுத்தபடியா Cena versus Samoa Joe, John Cena versus Kurt Angle, John Cena versus the Undertaker. So இந்த அஞ்சு மேட்ச்ல ஏதோ ஒரு மேட்ச் கண்டிப்பா ஜான் சீனா Wrestle Mania thirty five விளையாடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய பெரிய அப்டேட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அஞ்சு மேட்ச்ல எந்த மேட்ச் ஜான் சீனா விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மேட்சை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா ஸோ நாலாவது இடத்துல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, லார்ஸ் சாலுவன். ஸோ அவருக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு புஷ் கொடுக்கறதா டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணாங்க. ஸோ அவருக்கு ஒரு சின்ன மெடிக்கல் இஷ்யூஸ் வந்ததுனால அவரால் டெபியூ பண்ண முடியல. ஸோ ராயல் ரம்பிள்ல டெபியூ பண்ணி ஜான்சினாக்கும் லாஸ் சாலுவனுக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷல் உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ் சாலுவன் Wrestle Mania thirty ஃபைவ்ல டெபியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அவர் டெபியூ பண்ணாருன்னா ஜான்சினா கூட கூட ஒரு மேட்ச் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லைன்னா so Andre the Giant Memorial Battle Royal, so அந்த பேட்டல் ராயல்ல ஸோ லாஸ் சாலுவன் ரிட்டர்ன் கொடுத்து ஸோ டெபியூ பண்ணி ஸோ அந்த பேட்டல் ராயல்ல பிரான் ஸ்ட்ரோமனையே லாஸ் சாலுவன் எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ லாஸ் சால்வன் அந்த பேட்டல் ராயல்ல இறங்கினார்னா ஸோ லாஸ் சால்வன் பிரான் ஸ்ட்ரோமனையே அந்த பேட்டல் ராயல்ல இருந்து எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. லாஸ் சால்வன் Wrestle Mania thirty ஃபைவ்ல டெபியூ பண்ணுவாரு. டெபியூ பண்ணதோட ஜான்சினா கூட ஒரு மேட்ச் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லைன்னா Wrestle Mania thirty ஃபைவ்ல பேட்டல் ராயல்ல கலந்துக்கிட்டு பிரான் ஸ்ட்ரோமனையே எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Dean Ambrose finally WrestleMania thirty ஃபைவ்க்கு ஒரு அப்பியரன்ஸ் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ டீன் ஆம்ப்ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு பெரிய கிராண்டஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடைசியா ஒரு அப்பியரன்ஸ் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ டீன் ஆம்ப்ரோஸோட செத்ராலன்ஸும் ரோமன் ரிங்ஸும் ஸோ மூணு பேரும் சேர்ந்து ஷீல்டை வந்து பாத்தீங்கன்னா ரீயூனியட் பண்ணி ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ Wrestle Mania thirty ஃபைவ்ல மூணு பேரும் ஒன்னா நின்று ஸோ கடைசியா டீன் ஆம்ப்ரோஸ் போக போறத ஒரு சோகமான ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து சோகமா அதை வந்து காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கடைசியா பெரிய கிராண்டஸ்ட் ஸ்டேஜ்ல Dean Ambrose, Seth Rollins, Roman Reigns so இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஷீல்டு சிம்பிளை காமிச்சு ஸோ ஃபேன்ஸுங்களை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மூணாவது இடத்துல ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இடத்துல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கர்ட் ஹாக்கின். ஸோ இருநூத்தி அறுபத்தி ஒன்பது தோல்விகள். ஸோ இது வரைக்கும் ஸோ டபிள்யூ டபிள்யூல இருநூத்தி அறுபத்தி ஒன்பது தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வந்த ஸோ கர்ட் ஹாக்கின் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் வெற்றியை Wrestle Mania thirty ஃபைவ்ல கொண்டு வருவாரு அப்படின்ற ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. So the Revival versus Zack Ryder, Curt Hawkins. So இவங்க ரெண்டு டீமுக்கும் Raw tag team championship match நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கர்ட் ஹாக்கின் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனா த ரிவைவலை அவரே பீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வரைக்கும் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மேட்சஸ் டபிள்யூ டபிள்யூல தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ முதல் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா த ரிவைவலை பீட் பண்ணி Raw tag team champion win பண்ணுவாரு. அதுவும் Wrestle Mania thirty ஃபைவ்ல. ஸோ அவருடைய ஸ்ட்ரீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவரே முறியடிக்க போறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. கர்ட் ஹாக்கின் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மேட்ச் இது வரைக்கும் தோத்துருக்காரு. ஸோ இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஒன்று ஒன்னு அப்படின்ற கணக்குல அவர் Wrestle Mania thirty fiveல ரா டாக் டீம் சாம்பியனை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய பெரிய அப்டேட்ஸ் போய்கிட்டு இருக்கு. நம்பர் ஒன் பிளேஸ்ல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிராக் லெஸ்னர் அவருடைய யூனிவர்சல் சாம்பியனை ரீடைன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ரூமர்ஸ் இன்னமும் போய்கிட்டு இருக்கு. சோ பிராக் லெஸ்னர் யூஎஃப்சிக்கு போக போறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் இருந்தாலும் பிராக் லெஸ்னர் எப்படியாவது Wrestle Mania thirty fiveல அவரோட யூனிவர்சல் சாம்பியனை ரீடைன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் போய்கிட்டே இருக்கு. சோ போன வருஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ரூமர் வரைக்கும் என்ன போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போன வருஷம் ரெசில்மேனியால கடைசி நேர ரூமர்ஸ் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சோ பிராக் லெஸ்னர் தான் ரீடைன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் ரொம்ப கிட்டத்துல போய்கிட்டு இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. சோ இது ரூமர்ஸா தான் இருக்கும். சோ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்சை பொறுத்த வரைக்கும் சோ என்ன வேணாலும் நடக்கலாம். சோ நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடக்கலாம். கண்டிப்பா பிராக் லெஸ்னர் கூட ரீடைன் பண்ணலாம் ஒருவேளை. சோ நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமா செத் ராலின்ஸ் கிளீனா பிராக் லெஸ்னர் கூட Wrestle Mania thirty fiveல பீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சோ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. சோ இந்த அஞ்சு ரூமர்ஸ் நடக்குமா நடக்காதா? சோ நான் சொன்ன இப்ப இந்த அஞ்சு ரூமர்ஸ் லாஸ்ட் மினிட்ல போய்கிட்டு இருக்கு. சோ இந்த அஞ்சு ரூமர்ஸ்ல எந்த ரூமர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.